பால் குடிக்க அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, கொஞ்சம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. ABC malt தாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஆப்பிள் அப்புறம் கேரட்டு பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக துருவி எடுத்துக்கலாம். ஆப்பிள்லாம் வந்து ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நல்ல முறுமுறுன்னு ஆயிரும் உங்களுக்கு. ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும். பீட்ரூட்டும் கேரட்டும் டக்குன்னு ரெடி ஆயிரும். பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. அதை நான் அப்பப்போ பவுடர் பண்ணிட்டேன். ஆப்பிள் வந்து 2 நாள் ஆகும் உங்களுக்கு, கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகும் காயறதுக்கு. எல்லாத்தையும் மிக்ஸில் பவுடர் பண்ணிச்சு. இது கேரட் பவுட்ரு, இது பீட்ரூட் பவுட்ரு, எல்லாத்தையும் பவுடர் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு வானொலியில் கொஞ்சமாக ஏலக்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, மக்கானா இதெல்லாமே போட்டு தனித்தனியாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். இதை வந்து தனியாக பவுடர் பண்ணிக்கணும். இது வந்து பல்ஸ் போல தான் ஒன்றும் ஃபுல்லாக நைஸ் பவுடர் பண்ணக்கூடாது. அப்போ தான் வாயில் கடுப்பு நல்லாயிருக்கும். அப்புறம் இது கூட நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சிருக்க கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் இது மூணையும் போட்டுட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ பனங்கற்கண்டு எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் ஓரளவு கம்மியாக போட்டால் போதும். நம்ம வேணுங்கிறப்ப திரும்பி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலில் கலந்து குடிச்சினா முகம் அவ்வளோ பொலிவாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி. டீடைல் வீடியோ சேனல் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.